ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கக்கூடிய மாங்காய் பச்சடியை செஞ்சு கொடுத்தா யார் தான் வேணாம்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சம்மரில் நமக்கு ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய மாங்காய், அந்தந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அந்த ரெசிபியை நம்ம அப்போவே செஞ்சு பார்த்துடணும். இந்த மாங்காய் பச்சடி சவுத் இண்டியன் ரெசிபிலேயே சூப்பரான ரெசிபி. ஸோ இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 2 மாங்காய் எடுத்திருக்கேன், பிஞ்சு மாங்காய் தான், கொஞ்சம் புளிப்புத்தன்மை அதிகமாக தான் இருக்குது. ஸோ மாங்காயை வந்து நீங்கள் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சில்லு சில்லாக சீச்சு எடுத்துக்கணும். கடாயில் ஆயில் போட்டுட்டு அதோட கடுகு, நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறைய உரித்து போடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 மிளகாய் இன்றைக்கி நான் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு இதெல்லாம் வதக்கியிருக்கேன். வெவ்வேறு டேஸ்ட்டில் மாங்காய் பச்சடி பண்ணுறாங்க, சில பேர் மிளகாய் பொடி போட்டும் பண்ணுறாங்க. ஸோ இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப கிரேவியாக எம்மியாக இருக்கும். அந்த சில்லு சில்ல சீச்ச மாங்காயை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி நீங்கள் சேர்க்கணும். சேர்த்துட்டு அந்த மாங்காய் நல்லா வேகிற அளவுக்கு வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸில் மாங்காய் நல்லா குக் ஆகணும். சில பேர் மாங்காயை வந்து தோல் சீவாமல் அப்படியே நறுக்கி போட்டு அதில் மிளகாய் பொடி போடலாம், பட்டை மிளகாயும் போடுறாங்க. ஸோ அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மாங்காய் வந்து ரொம்ப அருமையாக குக் ஆயிருச்சு. கரண்டியால் அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்ல ஒரு டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு, அந்த ஜாம் டேஸ்ட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் இதை நீங்கள் நல்லா அதில் சேர்த்துட்டு, நீங்கள் அது சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடும். கொஞ்சம் நல்லாவே நீங்கள் குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான மாங்காய் பச்சடி, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ரெசிபியாக இருக்கும். இந்த மே மந்தில் வந்து ஹாலிடேயில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய சூப்பரான ரெசிபி. ஸோ இந்த முறையில் நீங்களும் ஒரு தடவை மாங்காய் பச்சடி செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படிங்கிறத நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோஸ் பார்க்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, see you, bye.